இன்னைக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா புள்ள வளர்க்கிறாங்க அவர்கிட்ட கேட்டா அவர்கிட்ட ஒரு சிஸ்டம் இவர்கிட்ட கேட்டா இவர்கிட்ட ஒரு சிஸ்டம் நிறைய பேர் இதுல தகலீது ஆமா குருட்டு பின்பற்றதுல புள்ள வளர்க்கிறாங்க நானா புள்ள வளர்க்கிற தம்பிய பார்த்து தம்பி அந்த ஸ்கூலுக்கு போட்டு எடுத்துக்கிறார் அவரும் போடுறார் தம்பியை பார்த்து நானா நானாவை பார்த்து தம்பி அக்காவை பார்த்து தங்கச்சி தங்கச்ச பார்த்து தாத்தா இந்த வீட்டுக்காரியை பார்த்து அந்த வீட்டுக்காரி அந்த வீட்டுக்காரியை பார்த்து இந்த வீட்டுக்காரி அவரை பார்த்து இவர் அடே ரசூலுல்லாவ பார்த்து அந்த பொண்ணான குடும்பத்தை பார்த்து அவர்களை போல பத்து

எங்கட புள்ளகள் எங்கட பொம்பளை புள்ளகள் நாட்டில பேமஸ் ஆகும் நிறைய வாப்பமா இருக்கு ஆசை மீடியாவில் வரணும் பேப்பர்ல வரணும் மேடையில ஏற்றி பொன்னாட போத்தணும் ரேடியோவில் என்ன புள்ள பேசணும் ஆசைப்படுறோமா இல்லையா இவங்களுக்கு உலகத்தில் பேரு தீன்தாரியா ஊரில் சாலிகான மனுஷர் பேரு அவருடைய ஆசை இதுடா பாவி பாவிகன் ஆசைப்படுவார் நாங்க முதல்ல தேடணும் ரசூல் அல்லா எது ஆசைப்பட்டாங்களோ தன்னுடைய பிள்ளைகள பார்க்கிறதுக்கு அதைத்தானே நானும் ஏன் பிள்ளைகள பார்க்க ஆசைப்படணும் அதத்தானே ஆசைப்படுவோம் எ ரசாட்ட ஒரு தலைப்பு இருந்துச்சா ஒரு தலைப்புக்கு தான் பெண் பிள்ளைகளை வளர்த்தாங்க ரசூல்லாட்ட தலைப்பு என்ன அவங்க தலைப்பு வெட்கம் எங்கட பெண்கள் எல்லாரும் வெக்கத்தால மூடப்பட்ட பெண்களுடைய ஆட பிடவை அல்ல பெண்களுடைய ஆட வெக்கம் உள்ளத்தில் அந்த பெண்களுக்கு வெக்கம் நிறைஞ்சிருக்க சில பேரு இயலாமைய வெக்கம் என்று நினைக்கிறாங்க ஒரு ஆளோட பேசுறதுக்கு கூச்சப்படுற நாங்க பேருக்கு சொல்றதுக்கு வெக்கம் என்று அதுக்கு பேரு வெக்கம் இல்ல